என்னப்பா படிச்சிட்டு இருக்கியா?
ம் ம் ஆ
என்னடா, இந்தா இதை புடி.
இந்தாடா மோர் குடி.
இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடி.
மோர் குடிடா, மோர் குடிப்பா, குளிர்ச்சியா இருக்கும்.
கூல்ட்ரிங்க்ஸை குடிடா, நான் சொல்றேன்ல, இந்தா குடி. கூல்ட்ரிங்க்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்டா.
அட என்னம்மா உங்க பாசம்? என்ன டாடி நீங்க கூடவா?
டே கண்ணா ப்ளீஸ்டா, இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடி.
மோர் குடிப்பா, உங்க அப்பா அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு.
ஆ
குடிடா.
ம் நான் ரெண்டையும் குடிக்கிறேன், சரியா?
ம், இந்தா.
என்னாச்சு?
அது வண்டி நின்று போச்சுங்க.
அப்படியா?
ம்
கண்ணு திறந்துட்டு வண்டி ஓட்டினா ஓடும்.
சரிங்க, பாய்.
ம்.
என்னங்க ஃபோன் ரிங் ஆகுது, எடுக்கலாம்ல? என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
என்னடி, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
என்னங்க இங்க பாருங்க, இந்த போட்டோ யாருதுன்னு தெரியல.
ஆமா, யாருது இந்த போட்டோ? நானும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
நானும் பார்த்ததே இல்லை, இப்போதான் பார்க்குறேன். நேற்று வரைக்கும் பாபா ஃபோட்டோ வச்சுருந்தான், இப்போ திடீர்னு பொண்ணு ஃபோட்டோ இருக்கு. நேற்றுக்கு நீங்கள் அவனுக்கு திருஷ்டி கழிக்கவே இல்லைல்ல? வெளியே போகும்போது எவகிட்டையோ மாட்டிகிட்டு இருக்கான்.
என்னதுடி? ஷோ, அவன் அந்த மாதிரி பையன் இல்லடி.
அது இல்லைங்க, இந்த காலத்தை காதல் அது இதெல்லாம் சகஜம்தானே, அதனால தான் இந்த ஃபோட்டோவை வச்சுருக்கான். இப்போ என்ன பண்ணலாம்? அவனை நேரடியாக கேட்டால் ஃபீல் பண்ணுவான்.
பின்ன எப்படி கேட்கறது?
பார்க்கலாம், அவனே சொல்கிறானா என்னவோ.
அப்ப சரி, அவன் வரான் போல இருக்கு, போன் அங்க வச்சிரு.
ம்
வாடா கண்ணா, உள்ள வா.
ஆ மம்மி.
என்னடா இப்பதான் வரியா?
ஆ இப்பதான். எனக்கு ஏதாவது கால்ஸ் வந்துச்சாமா?
ஒன்றும் வரலடா, நீ பாரு.
என்னாச்சுடி இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
உங்களுக்கு புரியவே இல்லைங்க. எல்லா பசங்க மாதிரி பொண்ணு பின்னாடி காதல்னு சொல்லிட்டு போயிடுவானோ என்னவோ. இவனை தவம் இருந்து பெத்தங்க, எப்படிங்க விட முடியும்? அவன் என் பையங்க.
ஒன்றும் ஆகாதடி, கவலைப்படாம இரு.
என்னங்க, அன்னைக்கு நாம ஃபோனில் பார்த்த பொண்ணு இந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தாங்க.
என்னடி நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, அவதான். என்னங்க, இப்போ போன பொண்ணை பார்த்தீங்களே?
பார்த்தேன். யாரு
ஐயோ, அன்னைக்கு நம்ம வால்பேப்பரில் பார்த்தோம்ல, அந்த பொண்ணு தான்.
அந்த பொண்ணா?
ஆமா,
நான் கவனிக்கவே இல்லையே.
நீங்க கவனிச்சிருந்தா வால்பேப்பர் வரைக்கும் எதுக்கு வந்திருக்கோம்?
அப்ப நீ என்ன திட்டுறியா?
ஒரு தடவை போய் பேசிட்டு வாங்க.
நான் பேசினா நல்லா இருக்காது, நீ போய் பேசிட்டு வா.
சரி, பேசுறேன்.
நான் இங்கேயே இருக்கேன்.
ஏய் பொண்ணே, சாரி, உன் பேர் தெரியாது.
ம், என் பேரு காவியாங்க.
ம், உன் ஃபோட்டோவை பார்த்தேன், ஆனால் உன் பேர் தெரியாது. எங்கள் பையனும் நீயும் லவ் பண்ணுறீங்களா?
அது அது என்னன்னா,
புரியுது. எங்கள் பையனை உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாங்க.
சரி, நீ போம்மா, அப்புறம் பேசலாம்.
ஏன் கேட்டாங்க, ஏன் போக சொன்னாங்க? ம், ஏன் என்னமோ. நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன்?
<laughs> ரொம்ப அழகா இருக்க.
அங்க பாரு எவ்வளோ அழகா இருக்கு.
ஆ அதுவும் அழகா இருக்கு.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
என்னை எப்படி உன் காதல்ல விழ வச்ச? இவ்ளோ மயக்கிட்டியே.
நீ தானே என்னை மயக்கிட்ட? உன் காதல்ல என்னை விழ வச்சுட்ட. அங்க பாரு.
நம்ம எப்பவும் இப்படியே சேர்ந்துருப்போம்ல.
ம், ஏன் இருக்க மாட்டோம்? உனக்கு தைரியம் இருந்தா கண்டிப்பா இருப்போம்.
அப்படியா?
ம்,
சரி, கண்டிப்பா நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நானும் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ம்.